Kadhainayanam நேயர்களுக்கு வணக்கம். இது அமரர் கல்கியின் Parthiban kanavu பாகம் 3 12ஆம் அத்தியாயம் சூரிய கிரகணம். விக்ரமனும் பொன்னனும் மண்டபத்துக்கு வந்து சேர்ந்தபோது நல்லா இருட்டிடுச்சு. இந்த மாதிரி ஜன நடமாட்டம் இல்லாத இடங்களில் வழிப்போக்கர்கள் தங்குவதற்காக அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி மண்டபங்கள்லாம் கட்டியிருந்தாங்க. மகேந்திர சக்கரவர்த்தி காலகட்டத்தில் இதெல்லாம் கட்டியதால் அதற்கு மகேந்திர மண்டபம் அப்படின்னு பெயரும் வச்சாங்க. மண்டபத்துக்கு வெளியே இருந்த திண்ணையில் விக்ரமனை இருக்க சொல்லிட்டு பொன்னன் உள்ளே போய் அவனுக்காக உலர்ந்த ஆடைகளை கொண்டு வந்து கொடுத்தான். அந்த மழைக்கால இருட்டில் இதுக்கு மேலே பயணிக்கிறது அசாத்தியமான காரியம் அப்படின்னு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு மண்டபத்திலேயே கழிச்சிடலாம் அப்படின்னு தீர்மானிச்சாங்க. அதுக்கப்புறம் பொன்னன் அருள்மொழி ராணியை பற்றி சொல்ல தொடங்கினான். விக்ரமனுக்கு தண்டனை கொடுத்து நாடு கடத்தப்பட்ட பிறகு அருள்மொழி ராணிக்கு உயிர் வாழ்வதே ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. மறுபடியும் ஒரு முறையாவது தன் மகனை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஆசையிலையும் நம்பிக்கையிலையும் தான் உயிரை பிடிச்சு வச்சிருந்தாங்க. இருந்தாலும் தன் மகன் கணவனோட வாழ்ந்த அந்த வசந்த மண்டபத்தில் தன்னந்தனியாக இப்போ வாழ்றது ரொம்பவே நரக வேதனையாக இருந்தது. இந்த நேரத்தில் தான் பார்த்திப மகாராஜாவுடைய தோழரும் பழைய பல்லவ சேனாதிபதியுமான பரஞ்சோதி அடிகளும் அவரோட தர்ம பத்தினியும் தீர்த்த யாத்திரைக்காக உறையூருக்கு வந்திருந்தாங்க. அவங்க வசந்த மாளிகைக்கு போய் அருள்மொழி ராணியை பார்த்து ஆறுதலும் சொன்னாங்க. அருள்மொழி அவங்களோட தானும் ஸ்தல யாத்திரைக்கு போறதாக சொல்லி அவங்களோடையே பிரயாணம் பண்ண கிளம்பிட்டாங்க. தமிழகத்தில் இருக்க எல்லா ஸ்தலங்களுக்கும் அவங்க போனாங்க. 2 வருஷம் இந்த மாதிரியே யாத்திரை செஞ்ச பிறகு போன தை மாதம் அமாவாசை காவேரி சங்கமத்தில் ஸ்தானம் செய்யறதுக்காக அவங்க பரஞ்சோதி அடிகளின் சொந்த ஊராகிய திருச்செங்காட்டாங்குடிக்கு வந்து சேர்ந்தாங்க. அன்னைக்கு தை அமாவாசையோடு சேர்ந்து சம்பூர்ண சூரிய கிரகணமும் பிடிப்பதாக இருந்தது. அந்த விசேஷ புண்ணிய தினத்தை முன்னிட்டு காவேரி சங்கமத்துக்கு ஊரெங்கும் இருக்கிற எல்லாருமே வருவாங்க. ஏன் பொன்னனும் வள்ளியும் கூட அங்கே போயிருந்தாங்க. எதுக்குன்னா ஒருவேளை அருள்மொழி ராணி அங்கே வந்தால் அவங்கள சந்திக்கலாம் அப்படிங்கிற ஆசையால் தான். அவங்களோட ஆசையும் நிறைவேறுச்சு. அந்த இடத்துக்கு அருள்மொழி தேவி, பரஞ்சோதி அடிகள், அவரோட பத்தினி இவங்க எல்லாருமே சமுத்திர ஸ்நானம் செய்யறதுக்காக அங்கே வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்ததும் ரொம்பவே சந்தோஷப்பட்ட பொன்னனும் வள்ளியும் அவங்க கூடவே சேர்ந்து சமுத்திர ஸ்நானம் பண்ணுறதுக்காக போனாங்க. காவேரி சங்கமத்தில் அன்னைக்கு எவ்வளவோ ஜனங்க தெரியுமா? உலகத்தில் இருக்க எல்லா ஜனங்களும் அங்கே தான் கூடியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ கூட்டம் இருந்தது. அந்த நேரத்தில் தான் சூரிய கிரகணமும் பிடிக்க ஆரம்பிச்சுது. அதிக வேகமாக சூரியன் தன்னுடைய ஒளியை குறைச்சிக்கிட்டே வந்தது. சமுத்திரத்துலேயும் அலைகள் கொந்தளிக்க ஆக்ரோஷமா ஆரம்பிச்சது. பட்ட பகல்ல திடீர்னு இந்த மாதிரி சூரிய ஒளி குன்றியதை பார்த்ததும் பல ஜனங்களுக்கு ஒரு வித அச்சம் உண்டாயிடுச்சு. அதே மாதிரி சிலர் பக்தியில முழுகவும் ஆரம்பிச்சாங்க. அருள்மொழி தேவியும் கண்களை மூடிக்கிட்டு சமுத்திரத்துல நின்றபடியே தியானத்துல ஆழ்ந்தாங்க. வள்ளி இன்னி வரைக்கும் சமுத்திரத்தையே பார்க்காதவ, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதே, கரைக்கு போயிடலாமா அப்படின்னு கேட்டா. இவ்வளவுதானா உன் தைரியம் அப்படின்னு சொன்னான் பொன்னன். திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத ஒரு நேரத்துல அந்த அதிசயம் நடந்தது. ராணி அருள்மொழி மூடியிருந்த கண்களை திறந்தா. குழந்தாய் விக்ரமா, இதோ வந்துவிட்டேன் அப்படின்னு கூச்சலிட்டா. அலைகளோட ஓசையை தாண்டி ராணியோட அந்த அலறல் சத்தம் பொன்னனுக்கும் வள்ளிக்கும் காதுல விழுந்தது. மறுகணம் அருள்மொழி ராணி கடல்ல பாய்ந்தா. ஒரு பெரிய அலை வந்து மோதி அவளை மூழ்க செஞ்சது. பொன்னனும் வள்ளியும் ஓன்னு கதற ஆரம்பிச்சாங்க. தியானத்திலேருந்து கண் விழித்த பரஞ்சோதி அடிகள் என்ன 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 நடந்தது அப்படின்னு கேட்டாரு. பொன்னன், ஐயோ மகாராணி, இப்படி அலையில போயிட்டீங்களே அப்படின்னு அலறினான். உடனே பரஞ்சோதி அடிகள் தன்னோட பத்தினியையும் வள்ளியையும் நோக்கி சொன்னாரு, நீங்க உடனே கரை ஏறுங்க அப்படின்னு. அந்த நேரத்துக்கெல்லாம் சூரிய கிரகணம் முடிஞ்சிருச்சு. வானத்துல நட்சத்திரங்களும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப இருட்டியதால மக்களும் கலவரம் அடைந்தாங்க. அந்த கிரகண நேரத்துல ஆக்ரோஷமான அந்த அலைகளுக்கு நடுவுல பரஞ்சோதி அடிகளும் பொன்னனும் அருள்மொழி ராணியை தேட தொடங்கினாங்க.